மதிப்பிற்குரிய சிம்மம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் இதுவரை சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற குரு பகவான் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாகி அமர்வார். சிம்ம ராசிக்கு குரு பகவான் 5ஆம் அதிபதி அண்டு 8ஆம் அதிபதி. 5க்கும் 8க்கும் உரிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் வந்து அமர்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். 12 வருஷங்களுக்கு அப்புறம் குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வருவது அப்படிங்கிறது ஒரு கொடுத்து வச்ச அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் இதுவரைக்கும் 7ஆம் இடத்திலிருந்து அவர் 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி அமர்ந்திருக்கின்றார். 8இல் சனி பகவான் இருப்பது அப்படிங்கிறது ஒரு கவனம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் அவசியம் தேவை ஒரு 2.5 வருஷத்துக்கு. அப்படிங்கிற பொழுது இந்த 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறது மட்டும் அல்லாமல் பதவி ஸ்தானம் அப்படிங்கிறதும் 8 தான். நமக்கான அந்தஸ்து, கௌரவம், புகழ் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இடம் 8 தான். தண்டனைகளை கொடுக்கக்கூடிய இடமும் இந்த 8ஆம் இடம்தான். அசையாத சொத்துக்களை பற்றி சொல்லக்கூடிய இடமும் இந்த 8ஆம் இடம்தான். விபத்து கண்டங்களை பற்றி சொல்லக்கூடிய இடம் இந்த 8ஆம் இடம். வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு துரதிர்ஷ்டம் எப்படி வரும்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த துரதிர்ஷ்டத்தை நாம் வரவிடாமல் தடுப்பதற்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அமைப்பை சொல்லக்கூடிய இடமும் இந்த 8ஆம் இடம்தான். இந்த 8ஆம் இடம் புதையல் ரகசியங்களை பற்றி சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்திருப்பது ஒரு 2.5 வருஷ காலத்துக்கு கவனமுடன் இருக்க வேண்டும். நான் சொன்ன விஷயங்களெல்லாம் கவனத்துடன் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போது சனி பகவான் 8இல் இருக்கின்ற பொழுது தண்டனைகளை கொடுப்பதற்கு தவற மாட்டார். அப்போ நாம் என்ன செஞ்சோம், நம்ம என்ன புண்ணியம் பண்ணியிருக்கோம், என்ன பாவம் பண்ணியிருக்கோம், அதற்கு பலன் எவ்வளவு அப்படிங்கிறத கரெக்டாக கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத சனி 8ல இருந்து தான் கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி சனி பகவான் அப்படிங்கிற சிம்ம ராசிக்கு பரஸ்பர பகையாளி அப்படிங்கிறதுனால அவர் 8இல் மறைவது ரொம்ப சிறப்பான விஷயம். புரியுதுங்களா? அப்போது இந்த சனி 8இல் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் ஜாதக ரீதியாக சனியே யோகாதிபதியாக இருந்தால் அவர் 8இல் இருந்தார்னா அசையாத சொத்துக்கள் நிறைய வாங்க வைப்பார், உயர் பதவியில் போய் உட்கார வைப்பார், கௌரவத்தோடு வாழ வைப்பார் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிறலாம். இப்படி ஒரு பாசிட்டிவான விஷயங்களும் உண்டு. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு சனி 8இல் இருந்தால் கெடுத்துருவார், வாங்கிடுவார், வச்சிருவார், கொடுத்துருவார், அவமானப்படுத்திடுவார், தண்டனை கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லி நம்ம பலன் சொல்லக்கூடாது. ஜாதகத்தில் எண்ணற்ற விஷயங்கள் உண்டு. பிறந்த நாமயோகம், கரணம், திதி, வாரம், நட்சத்திரத்தின் அடிப்படையில் சனி பகவான் சுய ஜாதகத்தில் யாருன்னு தெளிவாக ஆய்வு பண்ணிட்டு ஒரு சரியான முடிவுக்கு வாங்க. மற்றபடி நான் சொல்வதெல்லாம் இந்த சனி 8இல் இருக்கின்ற பொழுது யோகாதிபதியாக இருக்கும் பட்சத்தில் நன்மைகளை வாரி வழங்குவார் அப்படிங்கிற தாராளமாக எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி இந்த மே 18ஆம் தேதிக்கு பிறகு ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ல் வருவார். அப்புறம் கேது பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமர்வார். கேது ராசியில் வர்றது ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனை தான். குழப்பத்துக்கு மேலே குழப்பத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் 7ல் ராகு வேறு வர்றாரு, சனி போனதுக்கப்புறம் ராகு வர்றாரே அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு மிகப்பெரிய பயமும் இருக்கும். தயவுசெய்து பயப்பட வேண்டாம். ஏன்னா 7ஆம் இடத்தில் வரக்கூடிய ராகு அப்படிங்கிறது பல விதத்தில் நமக்கு பிரச்சனையை கொடுக்க காத்திருந்தாலும் அவர் குரு பகவானுடைய பார்வையில் இருக்க போகிறார். கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு ராகு பகவான் இந்த 7ல் தான் இருப்பார். ஆனால் ஒரு வருஷம் குருவினுடைய பார்வையில் கண்டிப்பாக இருப்பார். அப்படிங்கிறது சுபத்துவத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் ராகு பகவான் சுபத்துவம் பெறுகின்றார், சுபபலனையே வாரி கொடுப்பார் அப்படிங்கிற தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போ பலவிதமான ஒரு சப்போர்ட்டுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி லாபஸ்தானத்திற்கு வருகின்ற குரு பகவான் அவருடைய 5ஆம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல விழுகின்றது. உண்மையிலேயே ஒரு மனுஷனுக்கு 3ஆம் இடம் ரொம்ப வலுவாக இருக்கணும். 3ஆம் இடம் வலுவிழந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர் எதுக்கெடுத்தாலும் சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டே இருப்பாருன்னு அர்த்தம். ஒரு முயற்சியும் பண்ண மாட்டார், ஒன்றுமே பண்ண மாட்டார். ஆனால் எனக்கு ஒரு பெரிய பரிசு தொகை மட்டும் கிடச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு சோம்பேறித்தனமாகவே சுற்றிக்கிட்டு இருப்பார். ஆனால் ஜாதகத்தில் என்ன சொல்கிறாங்க, ஏது சொல்கிறாங்க, ஜோசியத்தில் என்ன சொல்கிறாங்க, ஏது சொல்கிறாங்க, எங்கே நமக்கு தன்னால் பணம் வரும், எங்கே நமக்கு உழைக்காமல் பணம் வரும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வேலையிலேயே இருப்பார். அது என்ன? 3ஆம் இடம். அதனால தான் 3ஆம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம். வீரதீர பராக்கிரம செயல்கள் எல்லாம் செய்யக்கூடிய இடம், இளைய சகோதரர் மூலயமாக ஒரு சப்போர்ட்டிங்கை பெறக்கூடிய இடம், பத்திரிகை துறைகள் மூலயமாக ஒரு ஆதாயத்தை பெறக்கூடிய இடம், மீடியாக்கள் மூலயமாக ஒரு ஆதாயத்தை பெறக்கூடிய இடம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த 3ஆம் இடம்தான். சிறுதூர பயணங்கள் மூலயமாக ஒரு நல்ல ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் இந்த 3ஆம் இடம்தான். இப்படியாக 3ஆம் இடம் அப்படிங்கிறது பலவிதமான நன்மைகளை வாரி வழங்க காத்திருக்கின்றது. அப்போ குருவனுடைய 5ஆம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் விழுகின்ற பொழுது முயற்சி முன்னேற்றங்களை முடுக்கி விட்டுக்கிட்டே இருங்க, போய்கிட்டே இருக்கட்டும். உங்களுக்கு தடை தாமதம் கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. நீங்கள் ஒரு தனிக்காட்டு ராஜா. சிங்கம் எப்படி காட்டில் தனியாக ராஜா தானுங்கய்யா, அந்த மாதிரி இந்த 3ஆம் இடத்துல உங்களுடைய குருவனுடைய பார்வை விழுகின்ற பொழுது நீங்கள் ஒரு தனிக்காட்டு ராஜா தான், எதுலேயுமே ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, வெற்றி உங்களுக்குன்னு எழுதப்பட்டது. அப்போது இந்த ஒரு வருஷ காலத்துக்கு நீங்கள் என்ன முயற்சி பண்ணீங்களோ அந்த முயற்சிக்கு வெற்றி நிச்சயமாக உண்டு. பற்பல விஷயங்களில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. சகோதர வழியில் கூட உங்களுக்கு ஒரு நல்ல உதவி உபகாரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தாராளமாக கிடைக்கும். பத்திரிகை துறையில் இருக்கவர்கள், மீடியா துறையில் இருக்கின்றவர்கள், ஐடி டிபார்ட்மெண்ட்டில் தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும், பத்திரப்பதிவில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லா பேருக்குமே ஒரு சிறப்பான பலன் காத்து கொண்டிருக்கிறது. அப்போ சிம்மராசி நண்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய துறைகளில் இருக்கின்ற அத்தனை பேருக்குமே நல்ல யோக பலன் உண்டு. அப்போது 11ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவானால் அவர் பார்க்கக்கூடிய 5ஆம் பார்வையால் 3ஆம் இடம் பலப்பெறுகின்றது.
அதுக்கப்புறம் அவர் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் விழுகின்றது. அப்போ தன் வீட்டை தானே பார்க்கிறார் இல்லையா? குரு பகவான் 5ஆம் இடத்தினுடைய அதிபதி, அவர் லாபஸ்தானத்திலிருந்து ஏழாம் பார்வையாக தன் வீட்டை தானே பார்க்கின்றார். இப்போ தன் வீட்டை தானே பார்க்கின்ற பொழுது என்ன செய்வார் ஐயா? அதிர்ஷ்டத்துக்கு மேலே அதிர்ஷ்டம், அவ்வளோதான். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. சனி 8லேருந்து பல கஷ்டங்களை கொடுத்தாலும் அந்த கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது குரு பகவான் செய்வார். அதுதான் நமக்கு ஒரு கிடைச்ச நற்பலன். ஏன் என்று சொன்னால் அந்த சனியும் கெடுபலன்கள் அதிகமாக செய்ய மாட்டார். அவர் இருக்கக்கூடிய இடம் குரு பகவானுடைய வீடு. எந்த கிரகம் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத மெயினாக பார்க்கணும். குரு பகவானுடைய வீட்டில் இருக்கிற எந்த கிரகமும் நன்மை செய்யும் அப்படிங்கிறதான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திலிருந்து ஏழாம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது உயர் கல்வி மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாடு கல்வி வேலைவாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உயர் பதவி ப்ரமோஷன் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். புரியுதுங்களா? மனம் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் திட்டவட்டமாக செயல்பட்டு காரிய வெற்றியை பெறக்கூடிய அமைப்பிலெல்லாம் நீங்கள் இருப்பீர்கள் அப்படிங்கிறத தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு பஞ்சம் இருக்காது. 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம், காதல் ஸ்தானம். காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசி நண்பர்களுக்கு, அதாவது திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் காதல் திருமணம் பெரியோருடைய சம்மதத்தின் மூலமாக நீங்கள் திருமணத்தை பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தாராளமாக ஏற்படும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டு வீட்லேயும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருந்திருப்பாங்க. இந்த குரு பகவான் வந்து கரெக்டாக லாபஸ்தானத்தில் வந்து அவர் ஏழாம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது காதலுக்கு பச்சை கொடி காட்டிடுவாங்க. சரி சரி கல்யாணத்தை முடிச்சு வச்சுருவோம், மனம் போல வாழட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சம்மதம் அப்படிங்கிறது கிடைச்சிரும். புரியுதுங்களா? குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் அருள் பரிபூரணமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அப்போது நம்ம நாடு நாடாக போய் கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்தாலும் வீட்டில் இருக்கிற குலதெய்வத்தை நம்ம வணங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன தான் சம்பாதிச்சாலும் அந்த பணம் பொருள் வீட்டுக்கு வராது. புரியுதுங்களா? குலதெய்வம் பார்த்து ஒருத்தருக்கு கதவை திறக்கவில்லை என்றால் நீங்கள் எந்த நாட்டில் போய் பணம் பொருள் சம்பாதிச்சுட்டு வந்தாலும் அந்த காசு பணம் தங்காது, வீடு வந்து சேராது. அப்படியே வீட்டில் சேர்ந்தாலும் அந்த யோகம் அப்படிங்கிறது அமையாது, ஒரு விருத்தி இருக்காது. புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கின்றதுனால இந்த குலதெய்வ ஸ்தானத்திலேயே குருவானுடைய பார்வை விழுகின்ற பொழுது குலதெய்வ ஸ்தானம் வலுப்பெறுகின்றது. புத்திர பாக்கியம் நீண்ட நாட்களாக ஒரு சந்தான விரத்திக்காக காத்து கொண்டிருந்தோம் ஐயா, ஒரு மழலை செல்வம் தவளக்கூடிய அமைப்பு நமக்கு ஏற்படுமா, அதற்கான வாய்ப்பு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் இந்த காலகட்டம்தான்.
புரியுங்களா? திருமண பந்தம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு, புதிய உறவுகள் மூலயமாக மிகப்பெரிய சந்தோஷத்தை பரிமாறிக்கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக உண்டு. அப்போ புது வரவு அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு சிம்மராசிக்கு. அதுதான் புத்திரப்பேறு. அப்போ மல்லை செல்வங்கள் மடியில் தவழ்ந்து மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அப்போ நம்ம பரம்பரை சொத்துக்கு ஒரு வாரிசு இதோடு இல்லாமல் போயிருமோ நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வாரிசு வந்தாச்சு, சந்தோஷம் தானையா. மற்றபடி வந்து போட்டி பந்தயங்களில் கலந்துக்கிட்டு அதிர்ஷ்டத்தை வெல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. இந்த லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் 5ஆம் இடம்தான். தாராளமாக மூவ் பண்ணலாம். இந்த ஒரு வருஷத்தில் சிம்மராசி நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு அப்படிங்கிறது தாராளமாக கிடைக்கும். கிடைச்சி மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள், பணவரவை பெறுவீர்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த குரு பகவானுடைய 9ஆம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் விழுகின்றது. 7இல் தான் ராகு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? 7இல் ராகு இருந்தால் தேவையில்லாத பழக்க வழக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தி விட்டு சிக்கலில் மாட்டி விட்டுருவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. 7இல் ராகு இருக்கின்ற போது பழக்க வழக்கத்தை விரிவுபடுத்துவார். எங்கே வேணாலும் போ, எங்கே வேணாலும் வா, என்ன வேணாலும் செய்யி, யாருக்கு வேணாலும் ஜாமீன் போடு, யாருக்கு வேணாலும் உத்தரவாதம் கொடு, அம்புட்டும் கொடுத்துட்டு சிக்கலில் நாம் மாட்டிக்கிட்டு தவியாக தவிப்போம் அப்படிங்கிற அமைப்பு இந்த 7இல் ராகு இருந்து கொடுப்பார். அப்போது 7 அப்படிங்கிறது கலத்தரஸ்தானம் இல்லையா? இதனால் நாம் செஞ்ச பல பிரச்சனைகளுக்கு வீட்டில் வந்து சண்டை சச்சரவு தாங்க முடியாது, கணவன் மனைவி ஒற்றுமை சீர்குலையும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. புரியுங்களா? அப்போ 7இல் ராகு இந்த மாதிரி பிரச்சனையை கொடுத்துருவாரு. இருந்தாலும் அவரை சுபத்துவம் அடைய வைக்கிறது யார் ஐயா? குரு பகவான். இந்த குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து 9ஆம் பார்வையாக ராகுவை பார்ப்பது அப்படிங்கிற ராகு வந்து புனிதப்பட்டுருவார். சுழிவு நெளிவு தந்திரத்தோடு செயல்பட போகிறோம். எப்படிரா நேக்கா பணம் பொருள் சம்பாதிக்கிறது, அதுக்கான வழியை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது, யாருக்கிட்ட எப்படி பேசுறது, யாருக்கிட்ட எப்படி பழகிறது, இந்த மாதிரியெல்லாம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி செய்வீங்க. எப்படி வியாபாரத்தை டெக்னிக்காக பண்ணுறது, இந்த 7ஆம் இடம் வியாபாரம், டெக்னிக்காக எப்படி வியாபாரம் பண்ணி பணம் பொருள் சம்பாதிக்கிறது, இப்படி பல விஷயங்கள் வந்து நீங்கள் ஒரு சுழிவு நெளிவு தந்திரத்தோடு செயல்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. புரியுதுங்களா? மற்றபடி வந்து இந்த கேது பகவான் ராசியில் வர்றது அப்படிங்கிறது ஒரு குழப்பம்தான். இருந்தாலும் மகம் நட்சத்திரம், அவருடைய கேதுனுடைய சொந்த நட்சத்திரம் இங்கே சிம்மராசியில் இருப்பதால் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. புரியுதுங்களா? அப்போது மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறக்கக்கூடியவங்களுக்கு தன்னுடைய நட்சத்திரநாதனே ராசிக்கு வருகின்ற பொழுது சந்தோஷம் தானே, மகிழ்ச்சி தானே, நல்வழிப்படுத்துவார். குழப்ப வேண்டிய அவசியமே இல்லை. மற்றபடி சிம்மராசிக்காரவங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான சுப பலன்களாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். 8ஆம் இடத்து சனி பகவானால் மட்டுமே சில போக்குவரத்து விஷயங்களில் வண்டி வாகனங்கள்ல எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தாராளமாக எடுத்துக்கலாம். மற்றபடி 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் நம்மளுடைய தேவைகள் மென்மேலும் அதிகரித்தாலும் அது எல்லாமே பூர்த்தியாகும். அதற்கான பணவரவு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறது தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாவது மறுமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறவர்கள் தாராளமாக இந்த காலகட்டத்தில் திருமணம் முடிக்கிறதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படும். மூத்த சகோதரர்கள் வாயிலாக நிறைய உதவிகள் அப்படிங்கிற சிம்மராசி நண்பர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்களை நீங்கள் செய்ய போகிறீங்க. அதில் எல்லாமே லாபத்தை தான் பார்ப்பீங்க. இப்போ அடுத்தடுத்து லாப நோக்கோடு தான் செயல்பட போகிறீங்க. இனிமேல் பட்டு ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களை அசைக்கிறதுக்கு யாரும் இல்லை. பணம் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தாலே போதும், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி தான். அதனால் சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிக மிக ஒரு அற்புதமான பொன்னான காலம் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.